சோதனைகளை தருபவனும் அல்லாஹ், சோதனைகளிலிருந்து விமோசனத்தை வெற்றியை கொடுப்பவனும் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதர்களுக்கு சோதனைகள் ஏற்படுவது உலகத்தில் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய சுன்னா. சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ்வை நம்பிய நாம் எமக்கு ஆறுதல் சொல்லிக் கொள்வதும் சுன்னாவாக இருக்கின்றது. சோதனைகளை தருபவனும் அல்லாஹ், சோதனைகளிலிருந்து விமோசனத்தை வெற்றியை கொடுப்பவனும் அல்லாஹ். சோதனைகள் அல்லாஹுடைய உத்தரவில்லாமல், அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் வரமாட்டார். இது குர்ஆனில் அல்லாஹு தஆலா நிறைய இடங்களிலே சொன்ன ஒரு விடயம். மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும், உயிர் ஆபத்துக்கள், நோய்கள், கடன் பிரச்சனைகள், தீராத கவலைகள், என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உலகத்தில் இருக்கின்றதோ அல்லாஹ்வுடைய பெர்மிஷன் இல்லாமல், அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் வரமாட்டாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அல்லாஹ் ஹக்கீம், ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் உள்ள ரகசியத்தை அல்லாஹ் அறிந்தவன். அல்லாஹ் சில பிரச்சனைகளை, சில கஷ்டங்களை தருவான் பெரும் ஒரு வெற்றியை கொடுப்பதற்காக வேண்டி. இது வரலாறு ரீதியாக நாம் பார்த்த ஒரு உண்மையான செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக கடுமையாக சோதிக்கப்பட்ட ஒரு நபி. அல்லாஹ் அத்தனை சோதனைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான், மிக பெரும் ஒரு வெற்றியை கொடுப்பதற்காக வேண்டி. அந்த வெற்றியை கடைசியாகத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் தெளிவான வெற்றியை வாக்களிக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை சொன்னதற்கு பின்னால் ஒரு விஷயத்தை சொல்கின்றான். ஒமை யுமின் பில்லாஹ் யஹ்தி கல்பஹ். யார் அல்லாஹ்வை நம்புகின்றார்களோ, சோதனைகளின் பொழுது அல்லாஹ்வுடைய நம்பிக்கை உள்ளத்தில் நிறைந்திருக்கும் என்றால் யஹ்தி கல்பஹ், அல்லாஹ் உள்ளத்துக்கு நேர்வழியை காட்டுவான், அல்லாஹ் உள்ளத்துக்கு அமைதியை கொடுப்பான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். மனிதனுக்கு வாழ்க்கையிலே வரக்கூடிய சோதனைகளின் பொழுது மனிதன் அல்லாஹ்வை நம்பினால் நிச்சயம் உள்ளத்துக்கு நிம்மதி இருக்கின்றது. எப்படி நாம் அந்த நம்பிக்கையை, அமைதியை உண்டாக்க வேண்டும்? அல்லாஹு தாலா சூரத்து பக்ராவிலே எப்படியெல்லாம் சோதிக்கப்படுவோம் என்ற முறைகளை சொல்லி காட்டியிருக்கின்றான். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ. நாங்கள் உங்களை சில விடயங்களின் மூலமாக சோதிப்போம். பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூ', பயம், பசி, பொருளாதார வீழ்ச்சி, உயிர் ஆபத்துக்கள், இப்படியான விடயங்கள் மூலமாக உங்களை சோதிப்போம். அல்லாஹ் சொல்கின்றான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், யார் பொறுமையுடன் இருப்பார்களோ அவர்களுக்கு நபியே நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள்.
சோதனைகளின் பொழுது நாம் எமக்கு ஆறுதல் சொல்லிக் கொள்ள வேண்டும். அந்த ஆறுதல் குர்ஆனில் அல்லாஹ் சொன்ன விஷயங்களை சொல்லி சொல்லி ஆறுதல் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்ன விஷயங்களை சொல்லி சொல்லி ஆறுதல் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா எப்படி ஆறுதல் சொல்கின்றான்? சோதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், வபஷ்ஷிரி ஸாபிரீன். நபியே, சோதிக்கப்படக்கூடிய மக்கள் பொறுமையுடன் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் நல்ல செய்தி சொல்லுங்கள். சோதிக்கப்பட்ட மக்கள் பொறுமை, இந்த ஆயத்தை ஆழமாக சிந்தித்து பாருங்கள். யாருக்கு சோதனை ஏற்படுகின்றதோ, நோயாக இருக்கலாம், வேறு எந்த பிரச்சனையாக இருக்கலாம், எமது உறவுகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அந்த சோதனைகளின் பொழுது பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நபியே நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள். அந்த பொறுமைசாலிகள் யார்? அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா, அவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்படும் பொழுது, அது எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்கின்றான், சோதனை ஏற்படும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் செல்ல இருக்கக்கூடியவர்கள். இந்த துஆவை நிறைய பேர் விளங்கி இருப்பது, யாராவது மௌத்தாகினால்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும் என்று விளங்கி இருக்கின்றோம். இல்லை கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில் என்ன சோதனை ஏற்பட்டாலும் அந்த சோதனையின் பொழுது இந்த துஆவை நாம் ஓதினால் நிச்சயம் நல்ல செய்தி அல்லாஹ் சொல்கின்றான், வெற்றி இருக்கின்றது. அதற்கு பின்னால் அல்லாஹ் பெரும் ஒரு ஹைரை, நலவை மறைத்து வைத்திருக்கின்றான். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் அன்பு கணவனை இழந்தார்கள். உலகத்திலே மிக சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு தம்பதி, ஒரு ஜோடுதான் உம்மு சலமா, அபூ சலமா. இதற்கு முன்னால் பேசியிருக்கின்றேன். தன் கணவனை இழந்ததற்கு பின்னால் சொன்னார்கள், அபூ சலமாவை விட சிறந்தவர் யாருதான் இருக்க முடியும் என்றாலும் மனதில் ஒரு துஆ வந்தது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனையின் பொழுது ஓதுமாறு சொன்ன ஒரு முக்கியமான துஆ, அந்த துஆவை ஓதினார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் செல்ல இருக்கக்கூடியவர்கள் என்ற அந்த துஆவை அவர்கள் ஓதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துஆவை ஒரு மனிதர் ஓதினால் அல்லாஹ் இழந்ததை விட சிறந்ததை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர்களது இத்தாவுடைய காலம் முடிவடைகின்றது. உலகத்திலே இருந்த மிகச் சிறந்த மனிதரிடமிருந்து ப்ரொப்போஸ் வருகின்றது. அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள், என் கணவனை விட உலகத்திலே சிறந்தவர் யாரும் இருப்பார்களா என்று அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அந்த துஆ, அந்த பொறுமை, அதற்குரிய வெற்றியை அல்லாஹ் கொடுக்கின்றான். அவர்கள் போதிய துஆவுடைய பரக்கத் உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களில் மிகச் சிறந்த மனிதரை தன் கணவனாக வாழ்க்கையிலே பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே சோதனைகள் ஏற்படும் பொழுது நாம் எமக்கு ஆறுதல் சொல்லிக் கொள்வது குர்ஆன் ஹதீஸ் எமக்கு காட்டித்தரக்கூடிய ஒரு முக்கியமான சுன்னவாக இருக்கின்றது. எனவே இதை நாம் கடைபிடிப்போம், எமக்கு நாம் ஆறுதல் சொல்லிக் கொள்வோம். யாரெல்லாம் சோதனையிலே மாட்டிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஆறுதலை நாம் சொல்வோம். கசாவுடைய மக்கள், பலஸ்தீனில் உள்ள மக்கள், அவர்களுக்கும் மன ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்கள் மக்கள் அனைவரது கவலைகளையும் அல்லாஹ் நீக்கி சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.